ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு கத்திரிக்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு காமிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 10 கத்திரிக்காய் இருக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், 3 சின்ன தக்காளி, 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுங்க. வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் என்னென்ன போட்டு தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கடுகு உளுந்துங்க. நல்லா பொரியட்டும். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இது மாதிரி தொக்கெல்லாம் செய்யும் போது வெங்காயத்தை இது மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணிக்கிட்டோன்னா கிரேவி நல்லா நமக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குங்க. இப்போ 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இந்த தொக்கு வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. ஒரு 4 வரமிளகாய் போட்டுக்கிறீங்க. தாளிக்கும் போது போடலை. தாளிக்கும் போது எல்லாத்துக்குமே வரமிளகாய் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் போட்டிருக்கேன். தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி. தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 3 சின்ன சைஸ் தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி. நம்ம போடுற கத்திரிக்காயை பொறுத்து நான் ஒரு 10 கத்திரிக்காய் மீடியம் சைஸ் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. 3 தக்காளி போட்டிருக்கேன்.
இந்த கத்திரிக்காய் தொக்கை வச்சு நம்ம லஞ்சு பாக்ஸ் கூட செய்யலாங்க. சாதத்தில் போட்டு பரட்டினோன்னா நல்லாயிருக்கும் தொக்கு. வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சாதம் சும்மா சிப்ஸு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டீங்க. வீடியோ பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. உங்களுக்கு எல்லா வீடியோவுமே உடனே வந்துடும். பேசும்போதே எனக்கு வாய் குளறுது ரொம்ப. தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி தொக்கு மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கங்க. என்கிட்ட நான் மிளகாய் தூள் மல்லித்தூள் தனித்தனியாக வச்சுருக்கேன், அதை தான் சேர்க்க போகிறேன். இந்த மிளகாய் தூள் நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். நான் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. என்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை, வச்சுருக்கவங்க நிறைய பேர் வச்சுருப்பீங்க, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம். இப்போ கத்திரிக்காய் நல்லா மசாலாவில் பிரட்டிக்கலாம். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா மசாலாவில் பிரட்டியாச்சுங்க. கத்திரிக்காய் சீக்கிரமே வெந்துடும் அந்த ஆவியிலே. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இப்படியே மூடி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு அப்புறம் புளித்தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை வேக்காடு வேகட்டும். பாருங்க, கத்திரிக்காய் அந்த அளவுக்கு லைட்டாக 2 நிமிஷத்துல நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேங்க. எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு எவ்வளோ தொக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேவா?
இப்போ வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. லைட்டாக உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துக்குவோம். காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நான் அன்றைக்கி சாதத்துக்கு தான் இது வச்சுருக்கேன், மதியானம் லஞ்சுக்கு. மீதம் இருக்கும்போது நைட்டு தோசைக்கு வச்சுக்கலாம். பாருங்க, நமக்கு கத்திரிக்காய் தொக்கு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. நமக்கு தொக்கும் நல்லா கிடைச்சி கிரேவியாக வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை மல்லித்தழை போட்டிருக்கேங்க. நீங்கள் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி காரம், உப்பு, புளிப்பு சேர்த்துக்கோங்க. நான் 10 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் 5 கத்திரிக்காய், ஒரு 3 4 2 பேருக்கு செய்கிறீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். பாருங்க, சூப்பராக தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.